ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எக்ஸாமுக்கு இன்னும் எண்பது நாள் தான் இருக்குது. எல்லோரும் மும்முரமாக படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா படிங்க, ஆல் the best. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, geography, அதாவது புவியியல் பகுதியில் முக்கியமான பாடங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க புவியியல் பகுதியில் எந்தெந்த பாடத்தை படிக்கணும், எந்தெந்த பாடத்தை படிக்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான அனலைஸை பார்க்க போகிறோம். எதுக்காக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, எக்ஸாமுக்கு இன்னும் எண்பது நாள் தாங்க இருக்குது. இந்த எண்பது நாளில் நீங்கள் நிறைய பாடத்தை படிக்க வேண்டியது இருக்குது. தேவையில்லாத கண்ட கண்ட பாடத்தை படிச்சீங்கன்னா உங்கள் எனர்ஜி லாஸ் ஆகும். அதனால் ரிவிஷன் பண்ணுறது ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, முக்கியமான பாடங்களை மட்டும் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த பாடத்தை படிச்சிங்கனாவே நல்லா ஸ்கோர் பண்ணலாம். இப்போ நீங்கள் geography எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கிட்டத்தட்ட பத்து கேள்வி வருங்க. இந்த பத்து கேள்வியில் நாம் சொல்கிற பாடங்களை மட்டும் படிச்சிங்கன்னா படிச்சிங்கன்னா சாலிடாக ஒரு ஏழு கேள்வி எட்டு கேள்விக்கு நல்லா ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? அதாவது நீங்கள் எண்பது நாளில் படிச்சுட்டு ஒரு பத்து கேள்வி வர இடத்துல ஒரு ஏழு கேள்வி எட்டு கேள்வி பிடிச்சிருக்கிறதே பெரிய விஷயம். மீதி ஒரு ரெண்டு கேள்வியில் ஏதோ ஒன்று சுத்த விட்டு போட்டிங்கன்னா கூட ஒன்று மாட்டிடும். ஸோ நான் சொல்கிற முக்கியமான பாடங்களை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. இந்த பாடத்தை ஃபோக்கஸ் பண்ணி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு geography இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. டேட்டா நிறையா இருக்கும். ஆனால் geography யை படிக்கும் பொழுது நீங்கள் எப்படி படிக்கணும்னா, நீங்கள் விஷயத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரி படிக்கணும். சரிங்களா? அதாவது நாம் வாழக்கூடிய தமிழ்நாடு இது எங்கே இருக்குது, தமிழ்நாட்டில் என்ன காலநிலைகள் இருக்குது, என்ன மலைகள் இருக்குது, அது எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது, இப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி நினச்சிக்கணும். இந்தியாவில் என்னென்ன தீவுகள் இருக்குது, இந்தியாவில் என்னென்ன மலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி நினச்சி படிக்கணும். இப்படி நீங்கள் ஃபீல் பண்ணி படிச்சிங்கன்னா geography யில் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? geography யை பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான், நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தது geography படிக்கிற மாதிரி இருந்தால் மேப்பை யூஸ் பண்ணி படிங்க. சரிங்களா? மேப் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு நூறுரூபா அந்த மாதிரி போட்டிங்கன்னா மேப் ஒன்று கிடைக்கும். இந்த மேப்பை வாங்கி வச்சுக்கிட்டு இந்த மேப்பில் என்னென்ன லொக்கேஷன் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கண்ணால் பார்த்து நீங்கள் படிச்சிங்கன்னா அந்த லொக்கேஷன் மறக்கவே மறக்காது. சரிங்களா? அது எக்ஸாமில் போனால் கூட நல்லா ஞாபகம் இருக்கும். நான் இப்படி தான் படித்தேன். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காது. சரிங்களா? சரி, நம்ம முக்கியமான பாடங்களுக்கு போவோம். முக்கியமான பாடங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற பாடங்களை நீங்கள் நோட் பண்ணிட்டே வாங்க. இந்த பாடத்தை படித்தாவே போதும். சரிங்களா? பத்து கேள்வி வருதுன்னா ஏழு கேள்விக்கு நல்லா சரியாக ஆன்சர் போட்டுடலாம். சரி, ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம். முதல்ல பத்தாம் வகுப்பை பார்ப்போம். பத்தாம் வகுப்பு geography யில் மொத்தமாக ஏழு பாடங்கள் இருக்குங்க. இந்த ஏழு பாடங்களும் மிக மிக முக்கியமான பாடங்கள். இந்த ஏழு பாடத்திலிருந்து ஒரு பாடத்துக்கு ஒரு கொஷின் வீதம் ஏழு கொஷின் வரும். சரிங்களா? மறக்கக்கூடாது, ஏழு கொஷின் வரும். இந்த ஏழு பாடத்துலேருந்து ஏழு கொஷின் வரும். நீங்கள் பத்தாவதை படிக்கிற மாதிரி இருந்தால் முதல்ல தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? அதாவது நான் முன்னாடி ஒரு வீடியோலேயும் சொல்லிட்டேன், குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க முதல்ல கவனம் செலுத்த வேண்டிய வகுப்புன்னா பத்தாம் வகுப்பு தான். நீங்கள் அறிவியல் படிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, பொருளாதாரம் படிக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை geography வரலாறு எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல பத்தாம் வகுப்பை தான் படிக்கணும். பத்தாம் வகுப்பை படித்து முடிச்சுட்டு தான் அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு போகணும். சரிங்களா? பத்தாம் வகுப்புலேருந்து தான் மோஸ்ட்லி நிறைய கொஷின் வருது. ஸோ பத்தாம் வகுப்பு geography யை நீங்கள் முதல்ல ஃபோக்கஸ் பண்ணி தரவாக முடிக்கணும். சரிங்களா? இந்த ஏழு பாடத்தை படிச்சிட்டிங்க வைங்களேன், உங்கள் கையில் ஏழு கேள்வி இருக்குது. அதை உறுதியாக நான் சொல்ல முடியும். சரிங்களா? சரி, ஒவ்வொரு பாடத்தையும் பார்ப்போம். முதல் பாடம் இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இந்தியா எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்தியாவுடைய அச்சரேகை தீர்க்கரேகை பரவல் என்ன, இந்தியாவில் என்னென்ன மலைகள் இருக்குது, இந்தியாவில் என்னென்ன தீவுகள் இருக்குது, என்னென்ன ஆறுகள் இருக்குது, இதை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் கண்டென்ட்டு பெருசு. சரிங்களா? அதாவது டேட்டா அதிகமாக இருக்கும். பட் நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த பகுதியை படிச்சிடலாம். சரிங்களா? இந்த பாடம் மிக மிக முக்கியமான பாடம். போன குரூப் ஃபோர்லேருந்து இந்த பாடத்தில் ரெண்டு கேள்வி வந்திருக்கு. சரிங்களா? நாமளே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு group four கொஷின் பேப்பர் எடுத்து அனலைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பாடம் முதல் பாடத்துலேருந்து ரெண்டு கொஷின் வந்திருக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த பாடத்தை டீப்பாக படிச்சிருங்க. அடுத்து இரண்டாவது பாடம் இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். இதில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இந்தியாவுடைய கிளைமேட் என்ன, இந்தியாவில் என்னென்ன தாவரங்கள் விளையுது அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்பாங்க. வேற ஒன்றும் கிடையாது. ஸோ முக்கியமாக படிச்சிருங்க. அடுத்து மூன்றாவது பாடம் இந்திய வேளாண்மை. இந்தியாவில் இருக்கக்கூடிய வேளாண்மை பருவ காலங்கள் என்ன, என்னென்ன வேளாண்மை பயிர்கள் விளையுது, அதில் இந்தியா எந்தெந்த ரேங்கில் வருது அப்படிங்கிறத பற்றி பேசியிருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். இந்த பாடமும் முக்கியம், படிச்சிருங்க. நாலாவது பாடம் இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். இந்தியாவில் என்னென்ன வளங்கள் இருக்குது, கனிம வளம், நிலக்கரி, பெட்ரோல், இரும்பு, எஃகு, இதை பற்றிலாம் பேசியிருப்பாங்க. ப்ளஸ் இண்டஸ்ட்ரியை பற்றி பேசியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். இந்த பாடத்தை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த பாடமும் கொஷின் வரக்கூடிய ஏரியா. அடுத்தது ஐந்தாவது பாடம் இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, வணிகம், இதை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் பாப்புலேஷனை மெயினாக பேசியிருப்பாங்க. பாப்புலேஷன், மக்கள் அடர்த்தி, இதை பற்றி பேசியிருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் தான். சரிங்களா? இந்த பாடத்தையும் தரவாக படிச்சிருங்க. அடுத்தது ஆறாவது பாடம் தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள்னால் தமிழ்நாட்டில் என்னென்ன மலைகள் இருக்குது, தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டத்தில் பரவி இருக்குது, தமிழ்நாட்டுடைய கிளைமேட் என்ன, இதை பற்றிலாம் பேசியிருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். பட்டு பாடம் பெருசாக இருக்கும், கண்டென்ட் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஆனால் கண்டிப்பாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஏழாவது பாடம் தமிழ்நாடு மானுட புவியியல். தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷனை பற்றி பேசியிருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த ஏழு பாடங்களையும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா geography யில் மொத்தம் பத்து கேள்வி வருது. பத்து கேள்விக்கு ஏழு கேள்வி நீங்கள் சரியாக ஆன்சர் போடுற அளவுக்கு ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஏழு பாடத்தையும் முதல்ல நீங்கள் தரவு பண்ணணும். சார் நான் தரவு பண்ணிட்டேன் சார், அடுத்தது என்னென்னா அடுத்து நைன்த்துக்கு போகலாம். நைன்த்தில் என்ன பாடம் இருக்குதுன்னு பார்ப்போம். நைன்த்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பாடங்கள் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம படிக்கணுமான்னா என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமுக்கு இன்னும் எண்பது நாள் தான் இருக்கு இல்லையா? ஸோ எண்பது நாள் இருக்கும் பொழுது நம்ம இத்தனை பாடத்தை படிக்கணுமா? நீங்கள் நிறைய டாப்பிக்கை படிக்க வேண்டியது இருக்குங்க. வரலாறை படிக்க வேண்டியது இருக்குது, நீங்கள் பொருளாதாரம் படிக்கணும், தமிழ் படிக்கணும், நடப்பு நிகழ்வு பார்க்கணும், யூனிட் எட்டு, யூனிட் ஒன்பது, இவ்வளோ விஷயத்தை படிக்கும் பொழுது நீங்கள் ஜாக்கிரஃபிலேயே, அதாவது இந்த பகுதியிலேயே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா மற்ற பாடத்தை எப்போ படிப்பீங்க? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற எட்டு பாடம், அதாவது நைன்த்தில் இருக்கிற எட்டு பாடத்தில் எட்டாவது பாடம் பேரிடர் மேலாண்மை, இந்த பாடத்தை மட்டும் படிச்சுக்கோங்க. மீதி ஏழு பாடத்தை படிக்காதீங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த ஏழு பாடத்துலேருந்து ஒரு கேள்வி வரும். ஒரு கேள்விக்காக ஏழு பாடத்தை உட்காந்து நம்ம டீப்பாக படிக்க முடியாது. ஏன்னா இருக்கிற டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த ஏழு பாடத்துக்கு உண்டான book back question plus box content. Box content முக்கியம், சரிங்களா? பாக்ஸ் கண்டென்ட்டை தரவாக படிச்சிடணும், ப்ளஸ் புக் பேக் கொஷின் இதை நீங்கள் படிச்சிடணும். இந்த ரெண்டை பார்த்துட்டாவே நல்லா ஸ்கோப் பண்ணிடலாம், சரிங்களா? சரி, அடுத்தது எயித்துக்கு போவோம். எயித்தில் என்ன பாடம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். எயித்தை பொறுத்த வரைக்கும் இங்கேயும் ஒரு எட்டு பாடம் இருக்குங்க. இந்த எட்டு பாடத்தில் இடர்கள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு இல்லையா? இந்த பாடம் மிக மிக முக்கியம். அடுத்தது வானிலை மற்றும் காலநிலை, இந்த பாடமும் முக்கியம். நான் நோட் பண்ணாம விட்டேன். ஸோ இந்த பாடம் முக்கியம். அடுத்தது நீரியல் சுழற்சி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட்டை மட்டும் படிக்கணும், சரிங்களா? இங்கே இருக்கிற எட்டு பாடத்தில் கண்டங்களை ஆராய்தல், இந்த பாடத்தை நீங்கள் டச்சே பண்ணக்கூடாது, சரிங்களா? நீங்கள் டச்சே பண்ணக்கூடாது. மற்ற பாடங்களில் இருக்கிற box content, book bank question இதை நீங்கள் ரெடி பண்ணிட்டாவே நல்லா போதும், சரிங்களா? குறிப்பாக நீங்கள் படிக்க முடிஞ்சதுன்னா இந்த இடர்களையும் காலநிலை மற்றும் வானிலை இந்த பாடத்தையும் படிச்சிருங்க, நீரியல் சுழற்சியும் படிச்சிருங்க. இந்த மூணு படிச்சிட்டிங்கனாவே போதுமானது. அடுத்தது செவன்த்துக்கு போவோம். செவன்த்தை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவோம்னா பருவ பருவமாக வரும். இந்த பருவத்தில் செவன்த்தில் முதல் பருவத்தில் முதல் பருவத்தில் இயற்கை இடர்கள் இந்த பாடத்தை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. வேறு பாடத்தை நீங்கள் படிக்காதீங்க. இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் படிக்க தேவையில்லை. குறிப்பாக நில வரைபடத்தை கற்றறிதல், இதில் வந்து box content books back question இதை மட்டும் நீங்கள் முடிஞ்சால் பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி, அடுத்தது செவன்த்து இரண்டாம் பருவம். இரண்டாம் பருவத்தில் மிக முக்கியமானது சுற்றுலாவும் வளங்களும். சுற்றுலா இந்த டாப்பிக்கிலிருந்து போன குரூப் ஃபோரில் ஒரு கொஷின் வந்திருக்கு. அதனால் நீங்கள் இந்த வளங்கள் சுற்றுலா இந்த ரெண்டையும் நீங்கள் டீப்பாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு டீப்பாக படிச்சிருங்க, சரிங்களா? அடுத்தது ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம். மூன்றாம் பருவத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் எதையுமே படிக்காமல் இருக்கிறது நல்லது, சரிங்களா? எதையுமே படிக்காத விட்டுருங்க. பாக்ஸ் கண்டென்ட்டை முடிஞ்சால் பார்த்துக்கோங்க, புக் பேக் கொஷின் பார்த்துக்கோங்க, வேறு எதுவும் பார்க்காதீங்க. அடுத்தது சிக்ஸ்த்து. சிக்ஸ்த்தை பொறுத்த வரைக்கும் முதல் பருவத்தில் புவி மாதிரி பேரிடரை புரிந்து கொள்ளுதல், இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா புவி மாதிரிலேருந்து போன முறை கேள்வி வந்திருக்கு. ஸோ அந்த பகுதியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பாடத்தையும் படிச்சிருங்க. ஆசியா ஐரோப்பா இதை வந்து நீங்கள் படிக்கவே தேவையில்லை, டச்சே பண்ணிடாதீங்க.
அடுத்தது ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் வளங்கள், வளங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் கண்டென்ட்டே இருக்காது. ஸோ அதை படிக்கவே தேவையில்லை. அடுத்தது ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், இந்த பகுதியை நீங்கள் டீப்பாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு டீப்பாக படிச்சிருங்க. நிலப்பரப்பும் பெருங்கடலும், இதில் book back question, box content இதை மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் பாடத்தை படிக்க தேவையில்லை, சரிங்களா? அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் நீங்கள் geography யில் படிக்க வேண்டிய பாடங்கள். பாடங்கள் எடுத்துகிட்டா ரொம்ப கம்மி, ஒரு பாஞ்சு பாடங்கள் அந்தளவுக்கு தான் வரும். இந்த பாஞ்சு பாடங்களை பொறுத்த வரைக்கும் டீப்பாக படிச்சுட்டு மற்ற பாடங்களில் இருக்கிற box content, book back question இது நீங்கள் படித்தாவே geography யில் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். இல்லை சார் எனக்கு அதுக்கு டைம் பத்தலை, என்னால் வந்து இதெல்லாம் படிக்க முடியாது அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, புரியுதுங்களா? ஆறாம் வகுப்பில் நான் முக்கியமான பாடம் சொல்லியிருக்கேன், ஏழாம் வகுப்பில் முக்கியமான பாடம் சொல்லியிருக்கேன், பத்தாம் வகுப்பில் முக்கியமான பாடம் சொல்லியிருக்கேன். இந்த மூன்று வகுப்புகளை மட்டும் படித்தா கூட போதும், எட்டு கேள்வியை சரியாக ஆன்சர் பண்ணலாம், சரிங்களா? அதனால் இந்த பகுதி மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக பத்தாம் வகுப்பில் இருக்கிற ஏழு பாடத்தை தரவு பண்ணிடுங்க. இப்படி பண்ணிட்டாவே geography யில் நல்லா ஸ்கோர் பண்ணலாம், சரிங்களா? எப்படி நம்ம சொல்கிறோம்னா, நம்ம போன group four கொஷின் பேப்பர் எடுத்து அனலைஸ் பண்ணி தான் சொல்கிறோம். ஏன்னா நாமளே வீடியோ போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு group four தேர்வில் புவியியல் கேள்விகள் எத்தனை வந்திருக்கு, அது எங்கிருந்து வந்திருக்குன்னு அனலைஸ் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். வேணும்னா அதை எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. அதே மாதிரி நம்ம எல்லா யூனிட்டுக்கும் வீடியோ போட்டிருக்கோம். வரலாறு எங்கேருந்து வந்திருக்கு, கணக்கு எங்கேருந்து வந்திருக்கு, அறிவியல் எங்கேருந்து வந்திருக்கு, புவியியல் எங்கேருந்து வந்திருக்கு, பொருளாதாரம் எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே வீடியோ போட்டிருக்கோம். வேணும்னா எல்லாத்தையுமே எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அறிவியல் எந்தெந்த பாடங்களை படிக்கணும், வரலாறு எந்தெந்த பாடங்களை படிக்கணும்னு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? எல்லாமே எண்டு ஸ்க்ரீனில் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க.